கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விசுவாசமுள்ள ஜெபம். மார்க்கு 5ஆம் அதிகாரம் 22 முதல் 23 முடிய வசனங்கள். தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவர் வந்து அவரை கண்டு அவரது காலில் விழுந்து, என் மகள் சாகும் தருவாயில் இருக்கிறாள், நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று அவரை வருந்தி வேண்டினார். பிரியமானவர்களே, தொழுகை கூட தலைவர்களுள் ஒருவரான யாயீர் என்பவருடைய ஒரே மகள் வியாதிப்பட்டு சாகும் தருவாயில் இருந்தாள். அவர் எத்தனையோ மருத்துவம் பார்த்திருக்கலாம், ஆனாலும் வியாதி மாறவில்லை. இயேசுவாலே தம் மகளுக்கு சுகம் தர முடியும் என்று நம்பி இயேசுவிடம் வந்து, நீர் வந்து அவள் மீது உம் கைகளை வையும், அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று கூறினார். பாருங்கள், எப்படி ஒரு விசுவாசம்! விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும். நாம் எந்த அளவுக்கு விசுவாசத்துடன் ஜெபிக்கிறோமோ அந்த அளவிற்கு நம் வாழ்வில் அற்புதங்கள் நடக்கும். யவீருவின் விசுவாசமே அவருடைய மகளை உயிர் பெற்றெழச் செய்தது. நாம் ஜெபம் செய்வோம், இறைவனும் நமக்கு பதில் கொடுப்பார் என்று தெரிந்த பிறகும் கூட சூழ்நிலைகள் மாறுதலாக செல்லும். சில வேளைகளில் நம்மால் இனி ஒன்றுமே செய்ய முடியாது என்ற சூழ்நிலையிலும் இறைவன் அதிசயம் செய்வார். யவீருவின் மகளும் இறந்துவிட்டாள். இனி போதகரை யாரும் தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று கூறினார். ஆனால் இயேசு, அழாதீர், நம்பிக்கை இழக்காதீர் என்று கூறி அனுப்பினார். அந்த கணமே அவருடைய விசுவாசம் உயிர்த்தது. இயேசுவும் அவருடன் சென்று இறந்த சிறுமியை உயிரோடே எழுப்பினார். விசுவாசம் இல்லாமல் நாம் ஜெபத்திலே அற்புதத்தை பெற முடியாது. எனவே இயேசு என் வாழ்வில் அற்புதம் செய்வார் என்ற விசுவாசத்தோடு ஜெபியுங்கள். அன்பு இறைவா, எங்களிடையே உள்ள அவிசுவாசத்தை மாற்றி விசுவாசத்தை துளிர்க்கச் செய்யும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.